எல்லாருக்கும் வணக்கம். அஹ் இன்னைக்கு ஜெய் விஜயம் படத்தோட Press show போட்டோம். அஹ் ஜெய் விஜயம் ஆல்ரெடி இன்டர்நேஷ்னலாக ரிலீஸ் ஆகி அஹ் நல்ல ரெஸ்பான்ஸ். அஞ்சு லட்சம் பேர் வந்து ஏக்யூ மூவிஸ் ஆப்பில் பார்த்துருக்காங்க. இப்போ டுவெண்ட்டி நைன்த்துலேருந்து இந்தியாவில் வந்து ரிலீஸ் பண்ணுறோம் ஏக்யூ மூவிஸ் ஆப் மூலமாக. இதை வந்து இன்டர்நேஷ்னலாக பார்த்த ஆயிரம் பேருக்கு மேலே வந்து ஐஎம்டிபி ரேட்டிங் வந்து நைன் அவுட் ஆஃப் டென் கொடுத்துருக்காங்க. எல்லாருமே சொன்ன விஷயம் என்னென்னா, ஒரு வித்தியாசமான ஒரு மூவி. அதாவது இது வரைக்கும் தமிழில் வந்து அஹ் இந்த மாதிரி ஒரு சஸ்பென்ஸ் எல்லாம் அவங்க பார்க்கலன்னு சொல்லி எல்லாருமே பாராட்டினாங்க. அஹ் நிறைய பேர், I mean not only Tamil, I mean நிறைய கேரளா இருந்து நிறைய பேர், கர்நாடகா நிறைய பேர் எல்லாருமே வந்து பார்த்துட்டு, ஃபாரினில் இருக்கவங்க எல்லாருமே பார்த்துட்டு, எல்லாருமே வந்து மலையாளிஸ் ஆகட்டும், கன்னடக்காரங்க ஆகட்டும், தெலுங்குக்காரங்க ஆகட்டும், எல்லாருக்குமே வந்து ஒரு வித்தியாசமான படமாக இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணாங்க. இது வந்து நான் ஒரு சேலஞ்சாக தான் எடுத்தேன். ஏன்னா இது வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் சப்ஜெக்ட். ஸோ இதுக்கு வந்து பெரிய பட்ஜெட் போக முடியாது. அஹ் பெரிய ப- ஏன்னா ரிஸ்க் இது. அஹ் இது வந்து சில நேரத்தில் சக்ஸஸ் ஆகலாம், இல்லை ஃப்ளாப் ஆகலாம். ஒரு பயம் இருந்துச்சு எனக்கு. ஏன்னா வந்து மக்களுக்கு புரிய வைக்கணும். அஹ் அதோட எனக்கு ஒரு பெரிய ஒரு டாஸ்க் என்ன இருந்துச்சுன்னா, இதில் வந்து ஒரு எஸ்டாப்ளிஷ் ஆக்டர்ஸ் ஆக்ட் பண்ணால் அந்த ஆக்டர்ஸுக்குன்னு ஒரு இமேஜ் இருக்கும். அந்த இமேஜை வச்சு இந்த இவ- இந்த கேரக்டர் இப்படி தான் இருப்பார், இந்த கேரக்டர் இப்படி தான் இருப்பாருன்னு சொல்லி மக்கள் வந்து ஜட்ஜ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக நியூ ஃபேஸை போடணும். ஆனால் வந்து நல்லா ஆக்ட் பண்ணக்கூடிய ஆர்டிஸ்ட் பண்ண சொல்லி அஹ் நிறைய ஆடிஷன் பண்ணி அதில் வந்து செலக்ட் பண்ணதான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மெயின் கேரக்டர் ப்ளே பண்ணிப்பார். எனக்கு அப்பாவை ஆக்ட் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் உண்மையான விஷயம் தெரியும், அவர் ரியல் கேரக்டர் என்னன்றது. அது உண்மையாகவே ஏசிபி ஆக்ட் பண்ண ஏசிபி ராஜேந்திரன் சார் வந்து ஆக்ட் பண்ணியிருந்தார். இவரெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் போது வந்து, ஆனால் அவர் வந்து தன்னை வந்து அப்படியே சரண்டர் பண்ணிட்டார். எனக்கு எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, பிரதர் நீங்கள் வந்து எப்படி பண்ண சொன்னா நான் பண்ணுறேன், எத்தனை வாட்டி வேணாலும் நான் பண்ண சொல்லி. ஸோ நிறைய கோஆப்ரேட் பண்ணி அது ஒரு பெனிஃபிட்டாக இருந்துச்சு. இப்போ நிறைய பேர் இப்போ படம் பார்த்துட்டு இருக்கும்போதே எனக்கு பக்கத்துல இருந்த ரிப்போர்ட்டர் வந்து ஹீரோயின் ஃபர்ஸ்ட் டைம் தெரியும் நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்கன்னா அவங்க எல்லாருமே அந்த டைம் எனக்கு கொடுத்தாங்க. ஸோ இதில் வந்து என்னென்னா நியூ ஆர்டிஸ்ட் வச்சு பண்ணதால வந்து எனக்கு அது ஒரு பெனிஃபிட் இருந்துச்சு. அவங்கக்கிட்ட இருந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான பெர்ஃபார்மன்ஸ் வாங்கணும்னு சொல்லி. ஸோ இப்போ எனக்கு அஹ், ரொம்ப சந்தோஷம் என்னென்னா, அக்ஷயா கண்டமுத்தன் மெயின் ஹீரோயின் ஆக்ட் பண்ண அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த படம் நடித்ததுக்கப்புறம் இந்த படத்தோட ஒரு ட்ரெய்லர் அந்த ஃபூட்டேஜை பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து ரெண்டு சீரியல் தமிழ்லையும் தெலுங்குலையும் பயங்கர பிஸியாக இருக்காங்க. இன்னைக்கு இன்னைக்கு ஆகட்டும் நம்ம படத்தோட ஃபங்க்ஷனுக்கு கூட வந்து வர முடியாத அளவுக்கு வந்து அவங்க அவ்வளோ பிஸியாக இருக்காங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வெகு விரைவில் இதை ஆக்ட் பண்ண மற்ற ஆர்டிஸ்ட் கூட வந்து நிறைய வாய்ப்பு வரும். அஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் பயந்து தான் இது எப்படி இருக்கணும் ரிசல்ட் தெரியாத தான் எடுத்தேன். ஆனால் எல்லாருமே பாராட்டினாங்க. எல்லாருமே இந்த ஸ்கிரிப்ட் ஆகட்டும், என்னுடைய பெர்ஃபார்மன்ஸ், நான் வந்து இந்த கதையை வந்து தயாரித்து வந்தேன்னா எனக்கு ஒரு வெரைட்டியான பெர்ஃபார்மன்ஸ் வேணும். இது வரைக்கும் நான் பண்ண ஒரு நார்மல் ஒரு ரொமான்டிக் ஹீரோ அந்த மாதிரி சப்ஜெக்ட் இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வேரியேஷன், அதாவது முப்பது வயசாகவும் அப்புறம் வந்து நாற்பது வயசாகவும் வந்து காட்டுறதுக்கு வேரியேஷன்ஸ், அது பாடியிலே ஆகட்டும், என்னுடைய ஃபேஷியலில் வந்து பண்ணுறது நிறைய விஷயங்களை வந்து நிறைய சேலஞ்சிங் ஆயிடுச்சு. பெர்ஃபார்மன்ஸு கூட நிறைய எமோஷனல் சீன்ஸ். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஆக்சுவலி ஃபீல் பண்ணி ஆக்ட் பண்ண ஒரு சீன் இருக்கும். டாக்டரை கெஞ்சுற சீனில் வந்து ஒரே ஷாட்டில் ஒரே டைமில் வித்தின் டென் செகண்ட்ஸ் வந்து கண்ணிலேருந்து கிளிசரின் போடாமல் ஒரிஜினலாக கண்ணீர் வரும்னு சொல்லி பண்ணேன். பண்ணும்போதெல்லாம் வந்து அஹ், ரொம்ப ஃபீல் பண்ணி, நீங்கள் ரொம்ப மாட்டீங்க சார், எமோஷனாக ஃபீல் பண்ணும்போது எனக்கு உண்மையாகவே நெஞ்செல்லாம் வலிச்சிருக்கும். <laughs> அவ்வளோத்துக்கு நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ண இந்த படத்துக்கு வந்து இப்போ நல்ல அப்ரிஷியேஷன் கிடைக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அஸ் அ ஆக்டர் எனக்கு வந்து ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுத்துருக்கு இந்த ஜெய் விஜயம் படம். அண்ட் மூவி வந்து பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாருமே ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் வந்து எங்கேயுமே கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு வந்து பயங்கரமாக இருந்துச்சு சொல்லி எல்லாரும் பார்க்கலாம். படம் நடிச்சிட்டு இருக்கும்போதே அது ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். ஸோ இதே மாதிரி இது கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. இப்போ இவங்களுக்கு நிறைய வாய்ப்பு வரணும். டெஃபினட்டாக இவங்களை நான் மறுபடியும் நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் கூட நான் இப்போ யூஸ் பண்ணிப்பேன். இப்போ எக்ஸாமி அது ஒரு பெரிய பட்ஜெட்டில் நாங்கள் எடுக்கிற ஒரு மூவி, ஆக்ஷன் மூவி. அதில் இதில் நடித்த நிறைய பேருக்கு மறுபடியும் நான் சான்ஸ் வந்து ஃபஸ்ட்டு சொன்னதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிஜிஎம் சூப்பராக இருக்குன்னு. ஸோ அந்த மியூசிக் டைரக்டர் சதீஷ்குமார் கூட இது ஒரு நல்ல ஒரு லைஃப் எல்லாருக்குமே, டோட்டல் என்னுடைய டீம் எல்லாருக்குமே. மற்றது பார்த்தீங்கன்னா மற்ற டுவெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட்ஸுமே நாங்கள் எல்லாம் சேர்ந்து தான் பண்ணோம். இதுக்காக செப்பரேட் யாரும் எடுக்கலை. ஃபைட்ஸ் ஆகட்டும், ஃபைட்ஸ் எல்லாமே இப்போ நான் தான் கம்போஸ் பண்ணேன். ஏன்னா வந்து நாங்கள் வந்து ஒரு லோ பட்ஜெட்டில் பண்ணுறோம். அப்புறம் வந்து ரியலிஸ்டிக்காக இருக்கணும். இப்போ எனக்கு இந்த ரோப் யூஸ் பண்ணி அந்த மாதிரி ஃபைட்ஸ்லாம் இல்லாமல் நேச்சுரலாக இருக்கும்னு சொல்லி ஆசைப்பட்டோம். அதுக்காக வந்து எனக்கு இந்த நாலேஜை வச்சு கம்போஸ் பண்ண ஃபைட்ஸ், கதைக்கு தேவையான ஃபைட்ஸ். அப்புறம் ஒரே ஒரு சாங் தான் படத்தில் இருக்கும். அது வந்து ஒரு நார்மல் ஒரு மாண்டேஜ் டைப்பில் வந்து பண்ண சாங். அந்த ஆடியோ வந்து நல்லா ரீச் ஆச்சு. அந்த சாங்குக்கு மியூசிக் பண்ண நிஜில் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. நிறைய பேர் அந்த சாங்கோட சூப்பராக பண்ணாங்க. So I'm really happy. நாங்கள் எங்கள் ஏக்யூ மூவிஸ் ஆப்புக்காக எடுத்த இந்த மூவி, அதாவது ஃபஸ்ட்டு ஒரு ஆப்பை வந்து லான்ச் பண்ணும்போது நிறைய பட்ஜெட்டில் ரிஸ்க் எடுக்க முடியாது. ஸோ ஒரு லோ பட்ஜெட்டில், but at the same time அந்த கதை நல்லா இருக்கணும் மெயின். ஸோ கதைக்காக வந்து நிறைய மெனக்கட்டோம். அந்த கதை வந்து எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. ஸோ எல்லாருமே பொதுவாக வீட்டில் வந்து சீரியல் பார்ப்பாங்கல்ல. ஸோ சீரியல் பார்க்கும்போது வந்து அவங்க வந்து நிறைய உங்களுக்கே தெரியும் சீரியல் போது. இப்போ நானே வந்து மூவி ஆக்ட் பண்ணிவிட்டு ஒரு சீரியல் இடையில ஆக்ட் பண்ணேன், நீ தான் இந்த பொன் பசங்க பண்ணு. அந்த சீரியல் நல்ல பேர் வாங்கி கொடுத்துச்சு. பட் நானே அது சினிமா நடிச்சுட்டு சீரியல் நடிக்கும்போது சினிமாவில் வந்து நாங்கள் டக்குன்னு ரியாக்ஷன் கொடுப்போம். சீரியலை வந்து கொஞ்சம் சஸ்டெயின் பண்ண சொல்லுவாங்க லென்த்துக்காக. ஸோ அப்படி ஒரு சஸ்டெயினாக லென்த்தியாக பார்க்குற ஒரு சீரியலை விட ஒரு மூவி வந்து டிவிலேயே அவங்க வீட்டிலேருந்து ஃபேமிலியோட பார்க்கலாம். அப்புறம் நேற்று நேரம் எப்படி சீரியலை பார்க்குறாங்களோ மொபைலில் பார்க்குறாங்களோ அதே மாதிரி இந்த மூவியை கூட வந்து ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டாங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் பே பண்ணிட்டாங்கன்னா ஒன் டே ஃபுல்லாக வந்து அவங்க வந்து ஃபேமிலியோட பார்க்கலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ தியேட்டர் உங்களுக்குலாம் தெரியும், ஆவரேஜ் ஒரு டிக்கெட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண தியேட்டரில் ஹண்ட்ரட் ருபீஸ், மல்டிப்ளெக்ஸில் ஹண்ட்ரட் நைன்ட்டி ருபீஸ். பட் இது வந்து ஃபிஃப்டி ருபீஸுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும், ஒரு ஒரு நல்ல ஒரு திருப்தியை கொடுக்கும். என்னென்னா ஒரு வித்தியாசமான ஒரு படத்தை பார்த்த மாதிரி இருக்கும். அதாவது நாங்கள் வந்து இதை வந்து நான் பண்ண நிறைய படங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபைட்டு டான்ஸு எல்லாமே இருக்கும், கலர்ஃபுல்லாக ரிச்சாக எடுத்திருப்போம். இது அப்படி இல்லாமல் ரியலிஸ்டிக்காக ஒரு படத்தை வந்து பார்க்கும்போது நீங்கள் அந்த கேரக்டரோட ஃபீல் ஆகுன்றதுக்காக பண்ணியிருப்போம். அப்புறம் நிறைய பேருக்கு வந்து இதில் வந்து அந்த ஸ்மோக் வர்றது எதுக்குன்னு புரியாமல் இருந்திருக்கும். பட் நாங்கள் வந்து கிளியராக முதல்ல ஒரு எஸ்டாப்ளிஷ் பண்ணோம். இதில் முக்கிய கதாபாத்திரமாக புகை வடிவில் ஒரு ஆத்மான்னு சொல்லியிருப்போம். ஸோ அந்த அது வந்து எப்பப்போ ஹீரோ வந்து அது ஹீரோக்கு இதை சொல்லணும்னு ட்ரை பண்ணும்போது அதை காட்டியிருப்போம். மற்றபடி பார்த்தீங்கன்னா வெளியில் போகும்போதெல்லாம் வந்து ஸ்மோக் இல்லாமல் இருக்கும். சில ரொமான்டிக் சீன்ஸில் தான் ஸ்மோக்கை விடாமல் விட்டுருப்போம். ஸோ அது வந்து கதையில் வந்து ஒரு மக்களுக்கு ஒரு ஒரு எக்ஸ்பெக்டேஷன், ஒரு சஸ்பென்ஸுக்காக. பட் அதான் உண்மையானது. பட் சில பேர் வந்து டூ இன் ஒன்னை வச்சோம். ஏன்னா ஹீரோக்கு வந்து அந்த ஒரு டிசோசியேட்டிவ் அம்னீசியான்றது பண்ணியிருக்கோம் நாம. ஸோ அந்த மைண்ட் வந்து அவனுக்கு வந்து அது க்ளவுடியாக இருக்கும். அதாவது பொதுவாக வந்து சில விஷயங்கள் ஞாபகம் இருக்குது, சில விஷயம் ஞாபகம் இருக்காதுன்றப்ப அதை காட்டுறதுக்கு சிம்போலிக்காக தான் அந்த ஸ்மோக்கையும் வச்சுருக்கோம். ஸோ ரெண்டு ரீசன் வந்து படத்தில் வந்து இது புதுசாக இருக்கும். பார்க்கும்போது சில பேருக்கு ஃபஸ்ட் என்னடா ஸ்மோக் வருது அடிக்க நினைப்பாங்க. பட் படம் முடியும் போது புரிஞ்சிடும். இதை தவிர thanks to all my artist. எல்லாருமே எனக்காக நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. ஏசிபி ராஜன் சார்லாம் வந்து எவ்வளோ பெரிய ஆள், ஆனால் அவர் வந்து ஒரு குழந்தை மாதிரி, தம்பி எப்படி வேணாலும் நீங்கள் பண்ணிக்கிங்க, நான் டே அண்ட் நைட், அதாவது ஃபைட்ஸ் எல்லாம் வந்து நான் பஞ்ச் பண்ணும்போது எனக்கு ஒரு மாதிரி தேக்கமாக இருந்துச்சு. இல்லை இல்லை பரவாயில்ல அடிங்க ரியலாக வரும்னு சொல்லி வயிற்றுல ரியலாக அடித்து எல்லாருமே நிறைய கோஆப்ரேட் பண்ணாங்க.